சஸ்பென்ஸ் என்ன?
சொல்ல சஸ்பென்ஸா இருக்காங்க.
சஸ்பென்ஸா இருக்கும். தனியா வருவோமா கூட்டணியோட வருவோமான்னு சொல்லி.
இது பாருங்க, யார் தனியா வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, கூட்டணியோடு வந்தாலும் கவலை இல்லை. சஸ்பென்ஸை நாங்கள் உடைக்கவில்லை. அந்த சஸ்பென்ஸ் தொடரட்டும், யாராச்சும் போய் சேரட்டும், சேர்ந்தா கூட்டணியா வரட்டும், சேராட்டி தனியா வரட்டும். நாங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. எங்கள் தலைவர் தைரியமானவர், நாங்கள் தைரியமானவர்.
காங்கிரஸ் கட்சியோட சேர்ந்த திருச்சி வேலுச்சாமி வந்து காங்கிரஸ் கட்சியோட நிர்வாகிகள்லாம் வந்து தவெகவோட கூட்டணி போறதுக்கு தான் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
திமுக கூட்டணி ஆலோசனை கொடுத்து அதுதான் அதிகம் பேர் சொல்றாங்க.
அதாவது ஏதாவது குட்டையை குழப்பி விட்டு தேர்தல் நேரங்கள்ல குட்டையை குழப்பி விடுவது எங்கேயுமே வழக்கம்தான். சீட்டு அதிகமாக கேட்கணும் என்பதற்காக சில டிமாண்டுகள் வைப்பது வழக்கம்தான். ஆனால் எதுவும் நடக்காது. கடந்த தேர்தலை போலவே எல்லாமே இருக்கும். ஆட்சியை திமுக பிடிக்கும்.
சார், பாமகல கூட்டணி, அதாவது அன்புமணி வந்து பாஜக கூட்டணி பக்கம் போகணும்னு ஆசைப்படுறாரு, ராமதாஸ் திமுக கூட்டணி பக்கம் போகணும்னு ஆசைப்படுறாரு. இதுல ரெண்டு பேர்த்துக்கு பிரிவுல திமுக எதுவும் காய் நகர்த்தி நம்ம வந்து கூட்டணி வந்துருமா சார்?
நாங்கள் காய் நகர்த்த வேண்டியதே இல்லை. எங்களுக்கு எல்லாமே எது வர வேண்டியமோ அதெல்லாம் வந்து சேரும்.